என் பேர் எம் தர்மர்.
ஆ.
என்னை பொண்டாட்டி பிள்ளைலாம் யாரும் என்னை பார்க்கறது இல்லைங்க.
ஏன்?
என் கால் அடிபட்டதுலேருந்து பிச்சைக்கார மாதிரி ரோட்டில் வெட்டி வெட்டிட்டாங்க.
ஆ.
வீட்டுக்கெல்லாம் படுக்க விடுறது இல்லை.
எத்தனை பிள்ளைங்க உங்களுக்கு?
எனக்கு வந்து ஒரு பையன் ஒரு பொண்ணு.
ஆ, எங்க இருக்காங்க?
இல்லை, இந்த கல்பாளையத்துல தான் குடியிருக்காங்க.
ஆ.
மதியானம் போனால் ஒரு நேரம் சோறு கொடுப்பாங்க.
ஆ.
அப்புறம் படுக்கிறதுக்குலாம் இடம்லாம் நான் வந்து ரோட்டில் தான் படுத்துக்கிறேன்.
என்னாச்சு காலு எப்படி இருக்கு?
பெரிய ஆஸ்பத்திரிக்கு போய் ஒரு சின்ன கட்டி இருக்குன்னு போனேன்.
ஆ.
அவங்க என்ன ஆச்சுட்டாங்க, நைட்டு 11 மணி போல் வந்து அந்த கட்டியை விட்டுட்டாங்க.
ஆ.
கட்டி இருந்த இடமும் இந்த சைடு கட்டி இருந்துச்சு.
ஆ.
இந்த சைடெலாம் ஒன்றும் கட்டிலாம் இல்லை.
ஆ.
மாத்திரை ஒன்று சாப்பிட்டதுனால வந்து அலர்ச்சினால அந்த கட்டி வந்துச்சுன்னு சொல்லி போயிட்டேன்.
ஆ.
நான் பாருங்க, இந்த கட்டி, இங்கே ஒரு கட்டி, இங்கே ஒரு கட்டி, 3 கட்டி இருந்துச்சு.
ஆமா. ஆ. ஆ. ஆ.
ஆனால் இதெல்லாம் நீ ஒன்றும் செய்யலை.
ஆ.
இந்த சைடு அந்த சைடு, இந்த முன் சைடு, 3 சைடும் ராத்திரி 11 மணிக்கு வந்து செல்லை வச்சு செல்லைட்டை வச்சுக்கிட்டு அறுத்தாங்க.
ஆ. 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 ஆ.
ஊசி ஈசியெல்லாம் ஒன்றும் போடலை.
ஆ.
கத்துறேன் கதறேன்.
ம்.
என்னை வந்து பார்க்கறதுக்கு ஆள் யாரும், என் பொண்டாட்டி வந்தான் அன்னைக்கு.
ஆ.
அது பக்கத்தில் அவங்க வரல. கத்துறேன் கத்துறேன், ஒருத்தர் வரல.
ஆ.
அதுக்கு மேலே அவங்க அறுத்து கிறுத்துல முடிச்சுட்டு ஒன்று மருந்துக்கெல்லாம் ஒன்றும் வைக்கல.
ஆ.
துணியை மட்டும் சுற்றி விட்டுட்டு.
இது எதனால வந்துச்சு இப்படி?
நான் ஆஸ்பத்திரிக்கு போனதுனால
ஆ. ஆச்சு இது?
1.25 வருஷம் ஆகுது.
ம். நடக்க முடியல உங்களால சுத்தமா. இவ்வளவு கண்டு பிடிக்கிறீங்க.
அது நடந்துக்கிட்டு தான் இருந்தேன்.
ஆ, ஆஸ்பத்திரி போக வேண்டியதானே, வேற ஆஸ்பத்திரி?
சார் ஆஸ்பத்திரி போனால் காசு வேணும் சார்.
ஆ.
ஒரு நாள் சோறு போடுறதுக்கே யோசனை பண்ணி போடுறாங்க சார். நான் அதனால வண்டியில் உட்காந்துருக்கணும். பள்ளியாசல் போய் உட்காந்தோம்னா பொட்டுன்னு சோறு கொடுப்பாங்க, சாப்பிட்டுக்கிட்டு.
ஆ. ஆ. ஆ, ஆஸ்பத்திரி போறதுக்கு பணம் இல்லை, அதான் அழுகுறீங்க அதானே?
ஆமாம் சார், நான் ஒன்றுமே இல்லை சார். கட்டுற துணியெல்லாம் வந்து உங்களை மாதிரி கொடுத்தது தான் சார். எனக்கு யாரும் எடுத்து கொடுத்தது கிடையாது. ஒரு துணி கட்டிக்கிறது கூட கிடையாது எனக்கு.
ஆ, என்ன வேலை பார்த்தீங்க?
லோடு நான் வேலை பார்த்தேன் சார்.
கவலைப்படாதீங்க. கஷ்டமான சூழ்நிலை வாழ்க்கையில எல்லாருக்கும் எல்லா நேரத்துலயுமே வரும். அதுல இருந்து கடந்து வர்றதுதான் நம்ம மனுஷன். நம்ம மனிதருங்கிறது அந்த சூழ்நிலையை கடந்து வரணும். கண்ணீர் விடக்கூடாது. இது எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கறது மட்டும் நம்ம இதுக்கு வந்து உங்களை பார்த்து உங்க காலை பார்த்தனால நான் திருப்பி வந்து பேசிட்டு இருக்கேன். உங்களுக்கு நான் உதவி பண்றேன், கவலைப்படாதீங்க.
இது புண்ணியம் உங்களுக்கு.
இப்ப சட்டையெல்லாம் உங்கள்கிட்ட இல்லையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
கொடுத்தா போதுமா?
ஆஸ்பத்திரிக்கு பணம் கொடுத்தா போதும் சார் எனக்கு.
யாரோட போவீங்க? ஆள் கூட்டு போவாங்களா?
சார் நானே போயிடுவேன் சார்.
போயிருவீங்களா?
ஆ, மழை மட்டும் பெய்யாம மட்டும் நான் எந்த ஆஸ்பத்திரி பத்தோ.
சரி, ரைட்டு. நீங்க கேட்ட பணம் இருக்கு சரியா?
சரிங்க சரிங்கய்யா, அதெல்லாம் இருக்கும்.
மகன் மாதிரி நான் நினைச்சுக்கிறேன். இதுக்கு கையேந்திரம்லாம் நினைக்காதீங்க.
ஆனால்
நான் வந்து ஒரு மகன் ஸ்தானத்துல தரேன். நான் ஆஸ்பத்திரி போய் இந்த முதல்ல இதுல இருக்க வேதனை ரொம்ப இருக்கும்னு எனக்கு தெரியும்.
இல்லையா? சரி
நீங்க இதோட கண்ணீர் விட்டீங்கன்னா எனக்கு வேதனையா இருக்கு சரியா?
இல்லையா? இல்லை
கண்ணீர் விடாதீங்க. உங்க மகன் மாதிரி நினைச்சுக்கோங்க.
சரிங்கய்யா
உங்க ஐயோ நம்ம கையேந்தி வாங்கணும்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. உங்க புண்ணை சரி பண்றதுக்கு, உங்க கால் வலியை சரி பண்றதுக்கு நான் வந்திருக்கேன் சரியா?
சரிங்க.
வச்சுக்கோங்க. இப்போ உங்களை ஆஸ்பத்திரி போயிருவீங்கல்ல?
ஆ, நான் போயிடுவேன்.
இனிமே அழமாட்டீங்கல்ல?
ஆ, அழுக மாட்டேன், அழுக மாட்டேன்.
சந்தோஷமா எது சாப்பிட்றீங்களா?
சந்தோஷமா.
எது சாப்பிட வேணுமா?
இல்லை, சாப்பிட ஒன்றும் வேணாம்யா.
ஜூஸ் ஏதாவது வாங்கிட்டு வரவா?
அதான் சார், ஒன்றும் ஒருத்தன் இனிப்புலாம் சாப்பிடக்கூடாதுன்றாங்க.
சரி, உடம்ப பார்த்துக்கோங்க. நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு என்ன சொன்னாங்கன்னு என் நம்பர் தரேன், எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க.
சரிங்க.
வேற ஏதாவது கேட்டாங்கனாலும் எனக்கு உதவினாலும் எனக்கு அடிங்க, நான் வந்து உங்களுக்கு செய்கிறேன்.
சரிங்க. எனக்கு ஆண்டே வந்து உதவி பண்ணலாம்னு நினச்சிருக்கேன் நான். நல்லா இருக்கணும் நீங்கள், எனக்கு அதுதான் பிடிச்சது.
நீங்க நல்லா இருந்தா போதும், சரியா?
அந்த நீங்கள் வந்து நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். கொஞ்சம் கொடுக்குறவங்க நல்லா இருந்தா தான் இன்னும் 10 பேத்துக்கு உதவி பண்ணுவாங்க. அவங்க போது நல்லா இருக்கணும், அப்புறம் நோயாளி நல்லா இருக்கணும். இதுதான் உண்மை.
நீங்க நல்லா இருந்தா போதும், உடம்ப பார்த்துக்கோங்க.
நீங்க நல்லா இருக்கணும் போது அப்பதான் 10 பேத்துக்கு உதவி பண்ணுவீங்க. அதுக்கு பாடி நாங்கள் எங்க நீங்க பாக்குறதுலயும் நாங்கள் சௌரியமா அது சந்தோஷம்.
கவலைப்படாதீங்க. போயிட்டு வரட்டுமா? சரியா? நீங்க உடம்ப பார்த்து சரி பண்ணிட்டு எனக்கு சொல்றீங்க. நீங்க டாக்டர் போயிட்டு என்ன சொன்னாங்க சொல்லுங்க.
சரிங்க சரிங்க சரிங்க, நான் இங்கே தான் இருப்பேன்.
வேற எதுவும் கேட்டா என்கிட்ட சொல்லுங்க. போயிட்டு வரட்டுமா? போயிட்டு வரேன்.
போயிட்டு.